புனர்பூசம், புனர்பூச நட்சத்திரக்காரங்க அடுத்தவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வழிகாட்டியாக இருப்பீங்க. ஓகேங்களா? இருந்தாலுமே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எங்கே போகணும், எதை நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு வழிகாட்டி வேணும் அப்படின்னா வாராகி வழிபாடு பண்ணுங்க ஒவ்வொரு வாரமும். இல்லை அப்படின்னா இந்த வாரத்தில் ஒவ்வொரு நாளும் ஓகேங்களா, வாராகி அம்பாலை வந்து மனசார வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாராகி அம்மனுக்கு மஞ்சள்ல வந்து ஒரு மாலை போடுவாங்க தெரியுங்களா? விரலி மஞ்சள் மாலை, விரலி மஞ்சள் மாலை போடுங்க. போட்டு ஃபர்ஸ்ட் நாள் நீங்கள் நீங்கள் கும்பிட போகிறப்போ விரலியில், அதாவது விரலி மஞ்சள் வந்து ஒரு நாற்பத்தெட்டு வாங்கிக்கோங்க. அதில் சிகப்பு கயிறால் கட்டி வாராகி அம்மனுக்கு மாலையாக போட்டு வணங்கினால் உங்களுடைய தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும், புதிய வழி பிறக்கும், எந்த ரூட்டில் நம்ம போகலாங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். இந்த வாரத்தில் நாலு, ஆறு, எட்டு, ஒன்பது இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். இந்த நாட்களை நீங்கள் செய்கிற அனைத்து காரியத்திலுமே வந்து இந்த வாரத்தில் சக்ஸஸை மட்டுமே பார்க்கலாங்க. பூசம், பூச நட்சத்திரக்காரங்க ஸ்லோவாக தான் வேலை பார்ப்பீங்க. அதே மாதிரி தாங்க வாழ்க்கையும் இருக்குது. ரொம்ப டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து நான் போக முடியாமல் ரொம்ப ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. நான் சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் பார்க்கணும், தொழிலில் வந்து முன்னேற்றங்கள் வேணும். நான் என்ன பண்ணுறது அப்படின்னா நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க. ஓகேங்களா? நரசிங்க பெருமாள் தான் உடனுக்குடனே தோன்றியவர். அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நிலை, வாழ்க்கை தரம் எல்லாத்தையும் மாற்றக்கூடியவர் வந்து உங்களுக்கு நரசிங்க பெருமாள் தான். அந்த நரசிங்க பெருமாளுக்கு பானகம் வைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்கள். இரண்டு நெய் விளக்குகள் ஏற்றுங்கள். அந்த நரசிங்க பெருமாள் சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வாங்க. இதுதாங்க அதில் இருக்கக்கூடிய சூட்சுமான விஷயமே வந்து இதுதான். ஓகேங்களா? இது மாதிரி பண்ணீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள், பணவரவுகள் வரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களில் செய்கிற முக்கியமான எந்த காரியம் இருந்தாலும் சரிதாங்க, இந்த வாரத்தில் சக்சஸை மட்டுமே நீங்கள் பார்க்கலாம். ஆயில்யம், ஆயில்ய நட்சத்திரக்காரங்க, நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஒரு பேங்க்கில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், இல்லை வந்து ஸ்கூலில் படிச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து எனக்கு கணக்கில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்படியாக வந்துடுது. அந்த கணக்கு வந்து நம்ம போட்டோம்னா அது கரெக்டாக டேலி ஆக மாட்டேங்குது. இதுக்காகவே வந்து டெய்லி நான் பேங்க்கில் வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப சங்கடப்பட்டே இருக்கேன். இல்லைன்னா வந்து ஒரு இடத்துல நான் அக்கௌண்ட்டை வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்படி கணக்குகளில் குளறுபடிகள் இருக்கின்றதா, அதாவது கணக்கில் வழக்குகள் இருக்கின்றதா, அந்த வழக்குகள் தீரணும் அப்படின்னா விநாயகப் பெருமான் வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரத்தில் தினசரி விநாயகப் பெருமான் கோவிலுக்கு போங்க. முதல் நாள் அருகம்புல் மாலை போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தினசரி இரண்டு விளக்குகள் ஏற்றி அந்த விநாயகப் பெருமானை சன்னதியை எட்டு முறை சுற்றி வாங்க. இதுதான் மிகப்பெரிய சூட்சுமான விஷயம் இதுதான். அப்புறம் பாருங்க, உங்களுடைய அனைத்து கவலைகளும் தீரும். இந்த வாரத்தில் நான்கு, ஆறு, எட்டு இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள், பணவரவுகள் தரக்கூடிய நாட்கள். இந்த நாட்களை யூஸ் பண்ணி இந்த நாட்களை நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளையுமே இந்த வாரத்தில் சக்சஸை மட்டுமே பார்க்கலாம்.